Hare Krishna. நமக்கு எப்படிப்பட்ட சோகங்கள் இருந்தாலும், மனம் அமைதியை இழந்து தவிச்சாலும், பண கஷ்டம், மன ஏக்கங்கள், ஏமாற்றங்கள், இப்படியான விஷயங்கள்ல நாம சிக்கி தவிச்சாலும், இத சரி செய்ய, இந்த கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு கரை சேர என்னதான் வழி? என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு விடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நாம ஒவ்வொரு நாளும் கடந்து போறோம். நம்மளை ஏளனமா பேசினவங்க முன்னாடியும், நம்ம எல்லாம் எங்க முன்னேற போறோம்னு நினைச்சவங்க முன்னாடியும் நாம மேல வந்து காட்ட வேண்டாமா? சமுதாயத்துல நம்ம அந்தஸ்து உயர வேண்டாமா? அதுக்கு ஒரு எளிமையான வழி இருக்கு. அது நம்ம பார்க்கிற தொழில் தான். நாம எந்த தொழில் செஞ்சாலும் அதுல காலம் தாழ்த்தாம, சோம்பேறித்தனப்படாம கடுமையான உழைப்பை போட்டா நமக்கு நம்ம தொழில் நிச்சயமா நம்ம வாழ்க்கைக்கு ஏற்றத்தை கொடுக்கும். நம்ம பட்ட அவமானங்கள், ஏளனங்கள், நம்மளை துச்சமா நினைச்சவங்க மேல உண்டார வெறுப்ப அப்படியே தங்க விட்டுட்டா அது நம்மளை இன்னும் கீழே கொண்டு போய் விட்டுரும். நம்ம வாழ்க்கையில நாம படுற எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் விடிவு காலம் உண்டாகணும்னு நீங்க மனசார நினைச்சீங்கன்னா அதுக்கு நாம செய்யற தொழில்ல கவனம் செலுத்தணும். நம்மளையும் நம்மளை சுத்தி நம்மளை நம்பி இருக்கிறவங்களையும் சந்தோஷமா பாத்துக்க நல்ல மனசு, அன்பு, பரிவு இது மட்டும் இருந்தா போதாது. அதையும் தாண்டி பணமும் வேணும். அதுக்கு தொழில் தான் முக்கியம். திருவள்ளுவர் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லைன்னு சொல்லியிருக்கார். நம்ம தொழில கவனம் செலுத்த செலுத்த வருமானம் கூடும். வருமானம் கூட கூட நம்மளை வேண்டாம்னு ஒதுக்குனவங்க நம்மளை தேடி வருவாங்க. அப்படி வருமானம் அதிகமா வர்றப்போ பொதுவா என்ன ஆகுது? எல்லாமே எனக்கு தான், நான் தான் கஷ்டப்பட்டு உழைச்சேன், அதனால யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற எண்ணம் சிலருக்கு உண்டாகுது. அந்த நான், என்னோடது, ஏன் பணம் அப்படிங்கிற எண்ணம் வராம இருக்கணும்னா நாம நம்ம கர்மாவை எப்படி செய்யணும்? எந்த மாதிரியான மைண்ட் செட்டோட கர்மா செஞ்சா நமக்கும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நன்மை? தர்ம சிந்தனையோட தொழில் செய்யறது எப்படின்னு bhagavad gita நமக்கு வழிகாட்டுறது. பகவான் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறார்.
அர்ஜுனா, ஒரு நிமிஷம் கூட யாரும் கர்மா செய்யாம சும்மா இருக்கிறது கிடையாது. இயற்கையாகவே மனிதர்களுக்கு குணங்கள் உண்டு. அந்த குணங்களுக்கு ஏத்த மாதிரி மனிதர்கள் அவங்கள அறியாமலேயே கர்மா செய்யறாங்கன்னு பகவான் சொல்றார். பகவான் இயற்கையாகவே மனிதர்களுக்கு குணங்கள் உண்டுன்னு சொல்றாரே, அது என்ன? நாம சிந்திக்கலாம். பொதுவா ஒரு தாயோட வயித்துல கரு உண்டாச்சுனாலே அந்த கருவுல வளரும் குழந்தைக்கு கண்டினியூஸா தாய்கிட்ட இருந்து செய்திகள் வந்துட்டே தான் இருக்கும். குழந்தைக்கு கருவறை ரொம்ப பாதுகாப்பான இடம். அம்மா என்ன சாப்பிட்டாலும், ஒரு மியூசிக் கேட்டாலும், ஒரு ஸ்ட்ரெஸ் ஆனாலும், சந்தோஷமா இருந்தாலும் அது அந்த குழந்தைக்கும் போய் சேரும். அதுக்கு தான் இன்னைக்கு இருக்கிற மாடர்ன் சயின்ஸ்ல கூட வயிற்றுல குழந்தை இருக்கிறப்போ ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ரெஸ்ட்ல இருக்கணும், சத்தான உணவு சாப்பிடணும்னு சொல்றாங்க. அதனால இயற்கையாவே நாம நம்ம தாயோட கருவறையில இருக்கிறப்பவே கர்மா செய்யறோம். நம்ம உடல் வளர்ச்சி அடைகிறது, அது நம்ம உடலால நாம செய்யற கர்மா. நமக்கு கருவறையிலேயே மனசு உருவாறது. அம்மா பேசுறத உள்ள இருந்தே அமைதியா கேக்குறோம். தொப்புள் கொடி வழியா நாம சாப்பிடுறோம். நம்ம பிரெயின் செல்ஸ் எல்லாம் நமக்கு வயிற்றுல இருக்கிறப்பவே பதினஞ்சு டு இருபது வாரத்துல வளர ஆரம்பிக்குது. அதனால நமக்கு அறிவும் வயிற்றுல இருக்கிறப்பவே வளர்ச்சி அடைகிறது. கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு புத்தி வளர்றது. அதனால பிறப்புல இருந்தே நமக்கு கர்மாவை தவிர்க்க முடியாது. நம்ம புராணங்கள்ல கூட பிரகலாதன் கதையை கேள்விப்பட்டிருப்போம். நாரதர் கருவுல இருக்கிற பிரகலாதனுக்கு ஞானம் கொடுத்தாருன்னு ஒரு கதை உண்டு. அதே மாதிரி அர்ஜுனனோட பையன் அபிமன்யு அவங்க அம்மாவான சுபத்ரையோட கருவுல இருந்தப்பவே சக்கர வியூகத்தை உடைக்கிற டெக்னிக்க கத்துக்கிட்டான்னு மகாபாரதத்துல கதை உண்டு. மாடர்ன் சயின்ஸ்ல பிரான்ஸ்ல முப்பத்தி மூன்று தாய்மார்களை வச்சு ஒரு ரிசர்ச் செஞ்சிருக்காங்க. அந்த முப்பத்தி மூன்று தாய்மார்களும் அந்த கருவுல இருக்கிற குழந்தைங்க கிட்ட நேட்டிவ் பிரெஞ்சு மொழியில தான் பேசியிருக்காங்க. எலக்ட்ரோ என்சிஃபாலோகிராம்ங்கிற இஇஜிங்கிற கருவியை உபயோகம் செஞ்சு பத்து சென்சாரை அந்த கருவுல பொருத்தி கருவுல இருக்கிற குழந்தையோட பிரெயின் ஆக்டிவிட்டிஸ ஆராய்ச்சி செஞ்சிருக்காங்க.
அதோட ரிசல்ட்ஸ் படி அந்த தாய்மார்கள் கருவுல இருக்கிற குழந்தை கிட்ட நேட்டிவ் பிரெஞ்சு மொழியில பேசினதால அந்த மொழி குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அதோட பிரெயின் செல்ஸ்ல பதிவாகி இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. குழந்தையோட அறிவு வளர்ச்சிக்கு இது ஒரு தூண்டுதலா இருக்கும்னு அவங்க ரிசல்ட் சொல்றது. அந்த ரிசர்ச்சுக்கு உண்டான லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், நேரம் கிடைச்சா பாருங்க. ஸோ ரிசர்ச்சர்ஸ் இன்னைக்கு மாடர்ன் சயின்ஸ்ல கண்டுபிடிச்ச விஷயத்த அன்னைக்கே பகவான் பிலாசபிக்கலா சொல்லியிருக்கார். சயின்டிபிக்கலி பார்த்தா கூட எவ்வளோ சரியா இருக்கு பாருங்க. இதத்தான் மனிதனால ஒரு நிமிஷம் கூட கர்மா செய்யாம இருக்க முடியாது, தன்னை அறியாமலேயே இயற்கையான முறையிலே கூட குணங்களால கர்மா செய்யறாங்கன்னு பகவான் சொல்றார். அதனால இத கேட்டுட்டு இருக்க நீங்க பிரெக்னண்டா இருந்தா உங்க கருவுல இருக்கிற குழந்தை கூட தொடர்ந்து பேசுங்க, ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க, நல்லா ஓய்வெடுங்க. இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பிரெக்னண்டா இருந்தா அவங்க கிட்ட இந்த அருமையான விஷயத்தை ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இதனால அந்த பிஞ்சுகளோட பிரெயின் செல்ஸ் ஸ்டிமுலேட் ஆகும், பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அந்த குழந்தைக்கு கிடைக்கும். பகவான் தொடர்ந்து பேசுறார். அர்ஜுனா, யார் கர்ம இந்திரியங்களை அடக்கி உலகப் பொருட்களை மனசால நினைச்சுக்கிட்டே இருக்கானோ அந்த மூடன் பொய்யான ஒழுக்கம் உடையவன்னு சொல்றார். பகவான் இப்படி கர்ம இந்திரியங்கள்னு சொல்றாரே, அது என்ன? தொடர்ந்து சிந்திக்கலாம். கர்ம இந்திரியங்கள் அப்படின்னா நம்ம உடல்ல செயல், அதாவது ஆக்ஷன் செய்யற இந்திரியங்கள். நமக்கு அஞ்சு கர்ம இந்திரியங்கள் உண்டு. ஒன்று வாக்கு, அதாவது பேச்சு உறுப்பு. இரண்டாவது கைகள், மூன்றாவது பாதம் கால்கள், நான்காவது பிறப்புறுப்பு, ஐந்தாவது குடல் ஆசனவாய். இந்த ஐந்து இந்திரியங்களும் வெளி உலகத்தை தொடர்பு செய்யறது. இதன் மூலமாதான் வெளி உலகத்து பொருட்களை நாம அக்சஸ் பண்றோம். நம்ம மனசால உலக பொருட்களை நினைச்சுக்கிட்டே தான் இருக்க முடியுமே தவிர அதை அக்சஸ் பண்ண முடியாது. பொதுவா நாம ஒரு தொழில் செஞ்சு அதுல முன்னேறணும்னா நான் இந்த தொழில்ல முன்னுக்கு வரணும் முன்னுக்கு வரணும்னு மனசால நினைக்கணும். அது நல்ல விஷயம்தான். ஆனாலும் நம்ம கர்ம இந்திரியங்களோட உதவியால தான் அதை சாதிக்க முடியும் இல்லையா?
ஒருத்தருக்கு பெரிய கேமராமேன் ஆகணும் அப்படின்னு எண்ணம் இருக்குன்னு வச்சுக்குவோமே. நான் பெரிய கேமராமேன் ஆவேன், பெரிய கேமராமேன் ஆவேன்னு சொல்லிட்டே இருந்தா மட்டும் ஆகிட முடியாது. இந்த கர்ம இந்திரியங்களை உபயோகிச்சு தொழிலை கத்துக்கிட்டா கண்டிப்பா முடியும். பிராக்டிக்கலா பகவான் நமக்கு சொல்லி கொடுக்கிறார். எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறதெல்லாம் சரிதான் நண்பா, ஆனா எண்ணத்தோட செயல்ல இறங்குனாதான் நல்லதுன்னு பகவான் சொல்றார். உண்மையை சொல்லணும்னா நீ பெரிய கேமராமேன் ஆவேன் கேமராமேன் ஆவேன்னு சொல்லிட்டே இருந்தா மட்டும் போதாது. அப்படி சொல்லிட்டே இருந்தா நீ பைத்தியம்தான் ஆவன்னு சொல்றார். அதாவது நீ இப்படி சொல்றதால உன்னையே நீ ஏமாத்துற, உன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் ஏமாத்துற. இது சரியான டிசிப்ளின் கிடையாது நண்பா. நீ ஆக்ஷன்ல இறங்கு, உன் எண்ணம் வெற்றி அடையும்னு சொல்றார். கிருஷ்ணர் ஒரு ஃப்ரெண்டா, பிலாசபரா, கெய்டா, குருவா நமக்கு கர்மாவை எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்கிறார். ஒரு சமூகம், நாடு முன்னேற இந்த அட்வைஸை ஃபாலோ செஞ்சாலே போதும். தொழில் முன்னேற்றம், பொருளாதார முன்னேற்றம், சமூக முன்னேற்றம் எல்லாமே தன்னால நடக்கும். பகவான் இப்படி சொல்றத பார்த்தா நம்ம மனசுக்கு முக்கியத்துவமே கிடையாதான்னு தோணுதில்ல? கர்மாவை கர்ம இந்திரியங்களால செய்யு சொல்றார். அப்போ மனசால நினைக்கிறதுக்கு ஒன்னும் பெரிய எஃபெக்ட் கிடையாதா? அப்புறம் மனசு எதுக்கு? அர்ஜுனனுக்கு இந்த கேள்வி மனசுல உண்டாகிறது. சரி, மனசுங்கிறது எதுக்கு தேவை? அதோட பர்பஸ் தான் என்ன? அதுக்கு பகவானே தொடர்ந்து பேசுறார். அர்ஜுனா, யார் இந்திரியங்களை மனசால கட்டுப்படுத்தி பற்று இல்லாம கர்ம இந்திரியங்களை உபயோகம் செஞ்சு கர்மயோகம் செய்யறானோ அவன் தான் சிறந்தவன்னு சொல்றார். பகவான் சொல்றதை சிந்திக்கலாம். நாம ஒரு கார்ல போறோம்னு வச்சுக்கோங்க. ஸ்டியரிங், கண்ணாடி, சீட், வீல், என்ஜின் இதெல்லாம் நாம உபயோகிக்கிறோம். இந்த பார்ட்ஸ் கார் ரோட்ல போறதுக்கு உபயோகம் ஆகும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இது எல்லாம் கர்ம இந்திரியங்கள்னு வச்சுக்கோங்க. ஆனா இவ்ளோ பார்ட்ஸ் இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் வேணும். அது இல்லைன்னா கார் ஓட்டுறது ரொம்ப கஷ்டம். அது என்ன பார்ட்னு கெஸ் பண்ணிட்டீங்களா? எஸ், அதுதான் பிரேக். பிரேக்கை சரியா உபயோகம் செய்ய தெரிஞ்சாதான் சேஃபா டிரைவ் செய்ய முடியும். அந்த பிரேக் தான் பகவான் சொல்ற அந்த மனசு.
பிரேக் எப்படி வேலை பார்க்கும்? கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க. அது யார் பேச்சையும் கேட்காது. ஸ்பீடை குறைன்னா குறைச்சிரும். அவ்வளோ பெரிய காருக்கு கண்ட்ரோல் பிரேக் கட்டையில தான் இருக்கு. ஒரு நல்ல டிரைவர் சேஃப்டியா கண்ட்ரோல்டா தான் வண்டி ஓட்டணும். அதே மாதிரி நம்ம கர்ம இந்திரியங்கள் கண்ட்ரோல் இல்லாம ஆளுக்கு ஒரு பக்கமா போக நினைக்கும். அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு உண்டான சாஃப்ட்வேர் தான் கர்மயோகம். அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட ஹார்ட்வேர் தான் மனசு. நம்ம மனசுங்கிற பிரேக்கை உபயோகம் செஞ்சு செயல்ல பற்று இல்லாம கர்ம இந்திரியங்களால கர்மயோகத்தை உபயோகம் செஞ்சு கர்மா செய்யு பகவான் சொல்றார். ஒரு குழந்தைக்கு சொல்ற மாதிரி இதை விட யாரால ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்ல முடியும்? அதனாலதான் கீதை காலம் கடந்து நிக்கிறது. எந்த காலத்துக்கும் நம்ம சனாதன தர்மம் நிலைச்சு நிற்கும். நம்ம உடல் மனச எப்படி யூஸ் செய்யணும், கர்மா செய்யறப்போ எப்படி மைண்ட் செட் பண்ணணும்னு இதை விட தெளிவா யார் சொல்லுவாங்க? சரி, மனசால கர்ம இந்திரியங்களை கட்டுப்படுத்தலாம். ஓகே, கர்ம யோகத்தை யூஸ் பண்ணி கர்மாவும் செய்யலாம். எல்லாம் சரிதான் கிருஷ்ணா, இதையெல்லாம் ஃபாலோ செஞ்சு எந்த வேலையை செய்யணும், அதை எப்படி செய்யணும்? இதுக்கும் பகவான் பதில் சொல்றார். பகவான் இன்னும் கர்ம யோகத்துல நிறைய டெக்னிக்ஸ் சொல்லித்தர போறார். அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.